Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
In material existence, one is subjected to the influence of the mind and the senses. In fact, the pure soul is entangled in the material world because of the mind's ego, which desires to lord it over material nature. Therefore, the mind should be trained so that it will not be attracted by the glitter of material nature. In this way, the conditioned soul may be saved. One should not degrade oneself by attraction to sense objects. The more one is attracted by sense objects, the more one becomes entangled in material existence. The best way to disentangle oneself is always to engage the mind in Krishna's service. The Sanskrit word hai in this verse is used for emphasizing this point, that is, that one must do this. It is also said, for man, mind is the cause of bondage, and mind is the cause of liberation. Mind absorbed in sense object is the cause of bondage, and mind detached from the sense object is the cause of liberation. Therefore, the mind, which is always engaged in Krishna consciousness, is the cause of supreme liberation.
Yeah. There is no chance. Mind being engaged always in Krishna consciousness, there is no chance of its being engaged in Maya consciousness. The more we engage our mind in Krishna consciousness, the more you keep yourself in the sunlight, there is no chance of uh, uh, getting into darkness. Uh, that is the process. Uh, if you like, you are at liberty. You can keep yourself within the room in darkness and you can come in the broad daylight. That depends on your choice. But when you come in the broad sunlight, uh, there is no chance of darkness. Uh, darkness can be eradicated by light, but light cannot be covered by darkness.
Uh, suppose you are in a dark room, you bring one lamp, the darkness is over. But you take something dark and go to the sunlight, or it will fade away. So Krishna Surya Sama Maya Andhakar.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று இந்த சுலோகம் சொன்னார், இந்திரியாணி பரான் யகூர் இந்திரியப்பிய பரமனா மனஸ்து பர புத்திர் யோபு புத்தே பரஸ்து சா. ஏன்னா நம்மளுடைய இந்த உலக விஷயங்கள்ல புலனுகர்வு பொருட்கள் இருக்கு. புலனுகர்வு பொருட்கள் வந்து நிறைய இருக்கு. அந்த புலனுகர்வு பொருட்களை அனுபவிக்கணும்னா புலன்கள் வேணும். புலனுகர்வு பொருட்கள் இருந்தாலும் புலன்கள் இல்லாமல் நாம் அனுபவிக்க முடியாது. அதனால புலனுகர்வு பொருட்களை காட்டிலும் உயர்ந்தது புலன்கள். இந்த கண், காது, நாக்கு, மூக்கு, தோல் இதெல்லாம் புலன்கள். இந்த புலன்கள் எது எதையும் காட்டிலும் உயர்ந்தது எதுனா மனம். புலன்களையும் காட்டிலும் உயர்ந்தது எது? மனம். மனதையும் காட்டிலும் உயர்ந்தது புத்தி. புத்தியும் காட்டிலும் உயர்ந்தது ஆத்மா. இதுல மையப்பகுதி வந்து என்ன வருது? மனம். ஸோ மனம் எப்பொழுதும் புலனின்ப பொருட்களிலே ஈடுபட்டிருப்பது என்பது என்னதுன்னா பந்தத்திற்கு காரணம். எப்ப மனமானது புலனின்ப பொருட்கள் மீதே கவர்ச்சி கொள்ளுதோ அப்ப நாம பந்தப்படுறோம். எனக்கு அந்த பொருள் வேணும், இந்த பொருள் வேணும், அதை அடையணும், இதை அடையணும். அப்ப நம்ம சிந்தனை எல்லாம் எதுல இருக்கு? புலனின்ப பொருள்கள் மேலேயே இருக்கு. ஆனா அதே மனம் எப்போ கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுதோ, அதனாலதான் பிரபா சொல்றார், கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்த முடியாக மனதை பயிற்றுவிக்க வேண்டும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா மனமானது மோட்சத்திற்கு காரணமாகிறது. ஏன்னா மனதனுடைய வேலை நினைக்கிறது, விரும்புறது, உணர்றது தான். அதுக்காண்டி மனத்தை வந்து எதுவுமே செய்யாம சும்மா இருக்கணும் இருக்கவே இருக்காது. அதனால பிரபா சொல்றார், மனதை நீங்கள் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி விட்டோம் என்றால் இந்த புலன்பு பொருட்கள் மீது கவர்ச்சி ஏற்படாது. ஏன்னா இந்த புலன்பு பொருட்கள்ங்கிறது நிறைய வந்துச்சு. முந்தியெல்லாம் வந்து குறைந்து இருந்தது. இப்போ அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் மிட்டாய்னா ஒரு நாலு மிட்டாய் தான் இருக்கும், நாலு வகையான மிட்டாய் தான் பார்த்துருப்போம். இப்போ இன்னைக்கு லட்சக்கணக்கான மிட்டாய்கள் வந்துருச்சு. அது ஸ்வீட்னா நாலு வகை இருந்தது, இன்னைக்கு ஸ்வீட்னா எவ்வளோ வந்துருச்சு. அப்போ கலியுகத்தில் அதுவும் ஜாஸ்தியாகிட்டே இருக்கும்.
புலன்பு பொருள் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஆனால் அந்த பளபளப்பிற்கு இந்த மனம் என்ன ஆயிடக்கூடாது, கவர்ச்சிப்படக்கூடாது. ஏன்னா எப்போ மனமானது புலன்பு பொருட்களை கவர்ச்சி அடையுதோ அப்போ அந்த ஜட இயற்கையை அனுபவிக்கணும், அதை ஆளணுங்கிற அகங்காரத்தோடு ஒன்றுபட்டு என்ன ஆயிடுது, இந்த ஜட உலகத்தோடு இந்த ஆத்மா இருக்கின்றது. அதனால தான் பிரபுபாதர் சொன்னார், மனதை எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்படுங்கள். அப்போ கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்றது, கிருஷ்ணனுடைய கதைகளை கேட்கறது, கிருஷ்ணருக்கு நாம் எப்படி சேவை பண்ணுறது, எப்படி சேவை பண்ணுறது. ஏன்னா மனதுடைய வேலை நினைக்கிறது தான், கிருஷ்ணருக்கு எப்படி நாம் சேவை பண்ணுறது. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வந்து ஜென்மாஷ்டமி வந்துருச்சு. அப்போ ஜென்மாஷ்டமி வரும்பொழுது இப்போ நம்ம எல்லா பக்தரும் என்ன நினைக்கலாம், இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நாம் எப்படி சிறப்பாக கொண்டாடலாம், இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு எப்படி பக்தர்களை வரவழைக்கலாம், எப்படி பொதுமக்களை வரவழைக்கலாம், எப்படி பக்தி சேவை பண்ணலாம், எப்படி பிரசாதம் விநியோகம் பண்ணலாம், எப்படி புத்தகங்களை நாம் விநியோகம் பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம திட்டம் போடணும். ஆனால் நம்ம கல்யாணம் பண்ணும் பொழுது முழுமையாக திட்டம் போடுறோம். ஆனால் கிருஷ்ண உணர்வுக்கு வந்து அந்த மாதிரி முழுமையாக திட்டம் போடுறது இல்லை. இப்போ நம்ம வீட்டில் கல்யாணம் வச்சுங்களேன், முழுமையாக இறங்கிடுறோம், அந்த வேலை இந்த வேலை முழுமையாக நம்ம பார்க்குறோம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் அந்த மாதிரி பார்க்குறோமா அப்படின்னா எத்தனை பர்சன்ட்னு பார்த்தா தெரியும். ஆனால் பிரபுபாதர் விரும்புறது அந்த மாதிரியா. இப்போ எப்படி நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணுறதுக்கு முழுமையாக ஈடுபடுறீங்களோ அதே மாதிரியா முழுமையாக கிருஷ்ண உணர்வுல நாம் ஈடுபடுத்தப்படணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆயிடுவோம், பந்தத்திற்கு காரணமாகிறோம். அதான் சொல்றாரு, மனமே பந்தத்திற்கு காரணம், மனதே மோட்சத்திற்கு காரணம். இது ரெண்டும் உங்க கையில தான் இருக்கு. அதுதான் உதாரணம் சொன்னார், இருட்டு வெளிச்சம் ரெண்டுமே உங்க கையில விருப்பம் இருக்கு. நீ இருட்டாரியில் உட்காந்துக்கிட்டு ரூம் இருட்டா இருக்கு, நான் இருட்டாரில் இருக்கேன் இருக்கேன்னு சொன்னா எப்போ இருட்டு வெளியே போகும்? வெளிச்சம் வந்தவொடனே இருட்டு வெளியே போயிடும். இருட்டு என்பது எதுவுமே கிடையாது. எப்போ வெளிச்சம் வந்துருச்சோ அப்போ இருட்டுக்கு என்ன இல்லை, வேலை இல்லை. ஆனால் நாம ரூமை பூட்டிட்டு இருட்டறையில் இருக்கிறோம்னா நாம் இருட்டாக தான் இருப்போம். அது யார் கையில் இருக்கு? உங்களுடைய விருப்பம்ட்டார். நீ வெளிச்சத்துக்கு வரலாம், இருட்டுலையும் இருக்கலாம். ஆனால் சூரியன் சூரியன் எப்போ வருதோ அப்போ இருட்டுக்கு வேலையே இல்லை. அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், கிருஷ்ண சூரிய சமா மாயா அந்தகாரா. ஏன்னா இந்த உலகத்தில் ரெண்டே விஷயந்தான், ஒன்று கிருஷ்ணர், இல்லைன்னா மாயா, அவ்வளோதான். ஸோ நீங்கள் சேவை பண்ணுறது யாருக்கு பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நம்ம தான் முடிவெடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து பகவான் சிறு சுதந்திரம் கொடுத்துருக்கார். பகவான் பூர்ண சுதந்திரம் உடையவர்.
அவர்கிட்டேருந்து வந்ததுனால நமக்கு சிறு சுதந்திரம் இருக்குது. பட் சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம கையில். அதனால சொன்னார், விருப்பம் ஓன்ட்ட இருக்குது. நான் இருட்டறையில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ஓனே சேர்ந்தது. அப்போ இருட்டறையிலேயே நம்ம இருக்கும்போது என்ன செய்யணும்? பந்தத்திற்கு காரணமாகிறோம். அடுத்து இந்த ஆத்மா என்ன செய்யுது? பல பிறவிகளை எடுக்கின்றது. எப்போ அதே மனதை நாம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்படும் பொழுது வெளிச்சத்துக்கு வந்துடும். ஏன்னா அதான் சொன்னார், கிருஷ்ண சூரிய சமா. கிருஷ்ணர் வந்து வெளிச்சம். அப்போ மாயாங்கிறதுக்கு வேலையே இல்லை. எப்போ கிருஷ்ண உணர்வை நாம் ஈடுபடுத்தலையோ அப்போ மனமானது மாயாவுக்கு வேலை சேவை பண்ணிடும். அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், எப்போவுமே கிருஷ்ண உணர்வில் உங்களுடைய மனதை ஈடுபடுத்துங்கள், கிருஷ்ணனுடைய சேவையில ஈடுபடுத்துங்கள், கிருஷ்ணரை பற்றியே நினையுங்கள். கடந்த வாழ சொன்னார், கிருஷ்ணரையே நினைக்க பழகுங்கள். ஸோ மனதுக்கு நம்ம வந்து பயிற்சி வைக்கப்பட வேண்டும். ஸோ மனதை நம்ம பயிற்சி விட்டோம் என்றால் பகவான் சொல்றார், பயிற்சியும் அப்பியாசமும் வைராக்கியம் இருந்தால் மனதை சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். ஸோ அந்த பயிற்சி தான் நமக்கு பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கார், பக்தி யோக பயிற்சி. ஸோ நம்ம ஜபம் பண்ணுறது, பகவதம் பகவத்கீதை படிக்கிறது, பக்தருடைய சங்கத்தில் இருக்கிறது, பிரசாதம் மட்டுமே சாப்பிட்றது, ஆதிநாமம் பண்ணுறது. ஆக இப்படி நம்முடைய தினசரி வாழ்க்கையை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி விட்டோம் என்றால் மனம் வேறு எதுக்கும் போகவே போகாது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ஆயிரும்? மோட்சத்திற்கு காரணமாயிரும். அப்படி இல்லை என்றால் மனம் பந்தத்திற்கு காரணமாகிவிடும். இது ரெண்டுமே நம்ம கையில் தான் இருக்குது. அதனால பக்தர்களாகிய நாம எப்போவுமே மனதை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ சொன்னேன், இந்த ஜென்மாஷ்டமி, பிரபுபாதருடைய அப்பியரன்ஸ் டே இதெல்லாம் வர இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாரும் சிறப்பாக நம்ம கொண்டாடணும். ஸோ அதுக்கு நம்ம எல்லாரும் நம்ம இப்போயே நீங்கள் இந்த முக்கியமான பங்கு என்னென்னா, அர்த்தா பொருள் நம்ம வசூல் பண்ணணும். பொருள் நிறைய நம்ம வசூல் பண்ண வேண்டும். அதுவும் இந்த பில்டிங்காண்டி நம்ம பொருள் வசூல் பண்ணுறதுக்காண்டி பண்ணணும், அது அப்படி நிற்கிது. அதனால் இந்த வட்டம் யார் யார் போன வருஷம் வசூல் பண்ணீங்களோ அவங்ககிட்ட இந்த பிரபுபாதர் நிவாஸ் கேட்டு டபுள் மடங்காக வசூல் பண்ணிங்க. சப்போஸ் போன வருஷம் ஒருத்தர் பத்தாயிரம் கொடுத்தாருன்னா இந்த வருஷம் இருபதாயிரம் ரூபா நம்ம வசூல் பண்ணோம்னா ஓரளவு நம்ம அந்த பில்டிங் வேலையை.